THOZHIL MAYAMAGUM KAALNADAI VALARPPU சித்திரம்.
பயிர் தொழிலுக்கு பக்க தொழிலாக இருந்து வருகிறது கால்நடை வளர்ப்பு. பெருகி வரக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப பால், முட்டை, இறைச்சி உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். நகரத்தில் கை நிறைய சம்பளம் வாங்கிய இளைஞர்கள் இன்று கிராமத்தை நோக்கி வருகின்றனர். விஞ்ஞான முறையில் கால்நடை வளர்த்து இளைஞர்கள் தொழிலதிபர்களாக முன்னேற்றம் அடைந்து வருகின்றனர்.
எனது பெயர் முனைவர் சி. சந்திரகாசன், விரிவாக்க கல்வி இயக்குனர், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம். கால்நடை மற்றும் கோழி பண்ணை தொழில்கள் சார்புடைய 70க்கும் மேற்பட்ட புதிய தொழில்நுட்பங்களாகிய புதிய ரகங்கள் மற்றும் இனங்கள், தடுப்பூசிகள் மற்றும் தீவனங்கள், பண்ணை தொழில் கருவிகள், உபகரணங்கள் என்ற பலதரப்பட்ட கண்டுபிடிப்புகளை உருவாக்கி அவற்றை பண்ணையாளர்களிடத்தே கொண்டு சென்று பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வரிசையில் கறவை மாடுகளில் சினைப்பருவ ஒருங்கிணைப்பு மூலம் பசு மற்றும் எருமைகளின் கருத்தரிப்பு திறனை மேம்படுத்துதல், தானுவாஸ் கிராண்ட் மற்றும் ஸ்மார்ட் தாது உப்பு கலவை மற்றும் நாமக்கல் இறைச்சி கோழி ஒன்று போன்ற கண்டுபிடிப்புகள் சமீபத்தில் பண்ணையாளர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்று தமிழகத்தில் கால்நடை உற்பத்தி புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன்பா காத்தமுத்து, இந்த பால் வண்டி வந்துருச்சான்னு பாரு. எத்தனை நாள் தான் இப்படியே காத்து கிடக்கிறது.
ओहो, ये कैसी मुसीबत है। दूध की गाड़ी एक दिन आती है और कई दिनों तक नहीं आती है। बच्चे भूखे रह जाते हैं, हम उन्हें दूध तक नहीं दे पाते। भगवान जाने कब इससे छुटकारा मिलेगा।
அக்கா, பொன்னமாக்கா, எப்படிக்கா இந்த பக்கத்து ஊர்ல மட்டும் பால் அதிகமா கிடைக்குது, நம்ம ஊர்ல கிடைக்கவே மாட்டேங்குது?
நம்ம ஊர்ல இளவட்டங்கள்லாம் படிச்சுவிட்டு வெளியூர்ல போய் வேலை பாக்குறாங்க. கறவை மாடு, கோழி, ஆடுன்னு யாரு வளர்க்குறாங்க இப்பெல்லாம்?
அப்போ பக்கத்து ஊர்ல மட்டும் படிச்சுப்புட்டு கை நிறைய சம்பளம் வாங்க பட்டணத்துக்கு போகலையா?
போனாங்க தான், ஆனா போன கையோட திரும்பி வந்துட்டாக. கால்நடை வளர்ப்பு தொழில ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
அது எப்படி முடியும்? நான் கூட 1-2 மாடுகளை சனை பிடிக்கலன்னு குறைஞ்ச விலைக்கு வித்து புட்டனே.
அந்த நிலைமை இனிமே வரவே வராது. போன வாரம் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் SA Asokan அவங்கள பார்த்து சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்ல.
கறவை மாடு வளர்ப்பதன் மூலம் கிடைக்கும் வருமானம் பெரும்பாலும் மாடுகளினுடைய இனப்பெருக்க திறனை பொறுத்தே அமைகிறது. இனப்பெருக்க திறன் அப்படின்னு என்னன்னா, வருஷம் ஒரு கண்ணுட்டி போடணும். கறவை மாட்டு பண்ணையில உள்ள பெரும்பாலான மாடுகள்ல கனநீர், அதாவது ஆங்கிலத்தில் வந்து நம்ம ஹார்மோன்னு சொல்லுவோம். இந்த ஊசியை வந்து மாடுகளுக்கு செலுத்தி ஒரு குறிப்பிட்ட நாள்ல பாத்தீங்கன்னா அந்த ஊசி போட்ட மாடுங்களுக்கு எல்லாமே எல்லா மாடுங்களுமே சினைக்கு வந்துடும். ஸோ அதை தான் நாங்கள் என்ன சொல்றோம், சினை பருவ ஒருங்கிணைப்பு முறை அப்படின்னு சொல்றோம். இப்ப வந்து இந்த மாடுகள்ல வந்து சினை பருவத்தை தூண்டும் மருந்தூட்டி ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அந்த குச்சியில என்ன இருக்குன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் என்ற ஒரு ஹார்மோன்ல வந்து அதுல பூசி இருக்கும். இந்த மருந்து குச்சியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர் அந்த மாடினுடைய யோனி பகுதியில இந்த மருந்து குச்சியை அப்படியே அதுக்கு வேண்டிய அந்த உபகரணம் இருக்கு, அது கரெக்டா அதை அந்த அந்த மருந்து குச்சி அதுக்குள்ள வச்சு அது மாட்டுக்கு வந்து எந்தவித உபாதையும் இல்லாம அதை உள்ள வந்து செலுத்தி விட்டுருவாங்க. அந்த மருந்தூட்டி குச்சி வந்து வெளிப்புறத்துல வந்து ஒரு சின்ன ஒரு நைலான் கயிறு மாதிரி தொங்கும். அதை வந்து ஈஸியா வெளியெடுத்துடலாம். இந்த முறையை கண்டிப்பா நாம பின்பற்றினா 10 முதல் 12 நாட்களுக்குள்ளார இந்த ஊசி போட்ட மாடுகள் 100% மாடுகள் சினைக்கு வந்துடும். இந்த சினை பருவ ஒருங்கிணைப்பு என்ற புதிய தொழில்நுட்பத்தை நாட்டிலேயே முதல் முதலியாக சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியை சார்ந்த இனப்பெருக்கம் மற்றும் ஈனியல் துறை தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் 20,000 பசு மற்றும் எருமை மாடுகள்ல இந்த திட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தணும். நாங்க இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 46 லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி அதிகப்பட்டதாக நாங்கள் கணக்கிட்டப்பட்டிருக்கோம்.
பொண்ணுமாக்கா, இந்தியாவிலேயே முதல் முதலா மாடுங்க செனை பிடிக்க கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தொழில்நுட்பத்தினால விவசாயிங்க பயனடைஞ்சு இருக்காங்கல்ல?
சரியா கேட்டப்போ. தருமபுரி மாவட்டம் எஸ் கொட்டாவூர் KC Thangavel அவங்க எப்படி பயனடைஞ்சிருக்காருன்னு கேட்டுதான் பாரேன்.
ஜெர்சி இருக்குது சார், ஹெச்எப் கிராஸ் இருக்குது, 5 மாடு இருக்குது. அதில் வந்து எங்களுக்கு 9 மாதம் சென பருவத்துக்கு வராமல் இருந்தது. கால்நடை மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் குண்டலப்பட்டி சார், அதை வந்து அவங்க ஃபஸ்ட்டு பருவத்துக்கு வராத வந்தோடனே வந்து அவங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க சார். இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு பவர் கொடுத்துட்டு போனாங்க சார். அந்த பவர் டெய்லி 50 கிராம் கொடுக்க சொன்னாங்க சார். 7 நாள் கழிச்சு ஒரு அறையில் வந்து ஒரு கிளிப் மாதிரி வச்சுட்டு போனாங்க சார். அது ஒரு 9 நாள் கழிச்சு எடுத்தாங்க சார். திரும்ப ஒரு 2 நாள் கழிச்சு இன்ஜெக்ஷன் பண்ணாங்க சார். அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு சென ஊசியும் போட்டாங்க சார். திரும்ப மறுநாள் ஒரு சென ஊசி போட்டாங்க சார். அது 3 மாதம் கழிஞ்சு செனை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மாடு நல்லா முன்னையோட இப்போ நல்லா ஹெல்த்தாக இருக்குது. பழைய இதில் ஒரு 7 லிட்டர் இருந்து இப்போ 9 லிட்டர் கிராஸ் 10 லிட்டர் நெருங்குது சார். அது அந்த சென்னையை பருவத்து வராத நிச்சயம் போனாலும் அடிமாட்டு வேலைக்கு போகன்ற ஸ்டேஜில் தெரிஞ்சுன்னு விவசாயி லாஸ் அடிக்கக்கூடிய போயிரு நிலைமை தான் போயிருக்கும். இப்போ அதை பண்ணதுனால சென்னை இருக்கிறதுனால நமக்கு மாடு பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் 30,000 வரைக்கும் போகும். அது இல்லாமல் கண்ணுக்குட்டி போட்டு போட்டுருக்குது. அது ஒரு 1.5 வருஷத்துல திருப்பி அது மாடு ஆயிரும் சார். அதனால லாபம் தான், இரட்டை லாபம் சார். அதில்.
அக்கா, நம்ம ஊர்லயும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை கடைபிடிச்சா பால் உற்பத்தி அதிகமாகும்ல? அப்போ எதுக்கு தினமும் அடுத்த ஊர்ல இருந்து இந்த பால் வண்டி வருதா வரலையான்னு காத்து கிடக்கணும்?
உன்னைய போல இளைஞர்கள் எல்லாம் படிச்சுப்புட்டு டவுனு பக்கம் போகாம இந்த புதிய கண்டுபிடிப்புகளை கடைபிடிச்சு கறவை மாடு வளர்த்தா காசு பணம் அதிகமா கிடைக்கும். இப்படி கால் கடுக்க காத்து கிடக்க வேண்டாம்ல.
ஆ சரி சரி சரிக்கா, அதோ பால் வண்டி வந்துடுச்சு. அக்கா, இனிமே இப்படி பால் வண்டி வருதான்னு பார்க்க வேண்டியதே இல்லை. நானும் பால் பண்ணைய வச்சு இந்த புதிய தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சு பட்டணத்துல கிடைக்கிற சம்பளத்தை விட அதிகமா வருமானம் எடுத்து காட்டுனா இல்லையான்னு பாருக்கா.
ஜெர்சி மாடு செனைக்கு வந்து சென ஊசி போட்டும் போட்டும் செனை பிடிக்கவில்லையே, அழுத்து போச்சு அழுத்து போச்சு தொல்லையே. காலைக்கும் தான் போட்டு பார்த்தேன் கரு கூடி வரலையே, எரும மாடு செனைக்கு வந்து ஏகப்பட்ட மாசமாச்சே.
தொழில்மயமாகும் கால்நடை வளர்ப்பு பற்றி கூறுகிறார் வேளாண் விஞ்ஞானி டாக்டர் MS Swaminathan அவர்கள்.
இப்போ போன 30-40 வருஷத்தில் நம்ம தேசத்தில் ஒரு 2 கோடி டன் பால்லேருந்து இப்போ 33 கோடி டன் வந்துடுத்து. உலகத்திலே நம்ம தான் இப்போ அதிகமாக பால் உற்பத்தி செய்கிறோம். இன்னொரு 30 வருஷத்துக்குள்ளே ஒரு 20 கோடி டன் மில்க் வேணும். ஏன்னா அந்த ஜனத்தொகை அதிகமாகிட்டு வருது. அதை தவிர நமக்கு ஏற்றுமதியும் செய்யலாம். 100 கோடி கால்நடைகளும் இருக்குது நம்ம ஊரில். அது ஒரு great wealth of the country. நம்ம ஊரில் நிறைய ரகங்கள் இருக்குது. ஜெனட்டிக் டைவர்சிட்டின்னு சொல்லுவோம். கொஞ்சம் நம்ம ஊர் ப்ரீடு நெல்லூர், அங்கோல், காங்கயம் அந்த ப்ரீடெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு வேண்டி கவர்மெண்ட்லேருந்து இப்போ இந்த நேஷ்னல் பயோடைவர்சிட்டி அத்தாரிட்டி அவங்க அந்த ப்ரீட் சேவியர் அவார்டு, யாரெல்லாம் இந்த போல் நல்ல ரகங்களை பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அவார்டு ஒன்று கொடுத்து அவங்கள பெருமைப்படுத்துகிறாங்க. இப்போ புதுசாக ஒரு நேஷ்னல் டெய்ரி மிஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதுபடி சிறு விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல கால்நடைகள், நல்ல ப்ரீட் அது மாதிரி கொடுக்குறாங்க. வியாதிகளை பார்க்குறது, தீவனங்களை கொடுக்கறது, நியூட்ரிஷன், ஹெல்த் கேர், மார்க்கெட்டிங் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து பார்த்து என்னெல்லாம் நமக்கு கேப் இருக்கோ, கேப் ஃபில்லிங் சொல்கிறோமே, அது மாதிரி வசதி இல்லாட்டா அதை அங்கே வைக்கிறதுக்கு வசதி. அதனால இந்த கால்நடைகள் நம்மளுடைய சிநேகிதர்கள், சிறுவர்கள் எப்படி விவசாயம், கால்நடை, கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, அது போல் எப்படி கிராமத்திலேயே இருக்க வேண்டும் என்று நம்ம பார்க்க வேண்டும். இனிமேல் ஃப்யூச்சர் பிலாங்ஸ் மகாத்மா காந்தி எப்போதும் சொல்வார், கிராம் ஸ்வராஜ் அதுதான் முக்கியம், பூர்ண ஸ்வராஜுக்கு நோட்டு.
பண்ணையாரம்மா, உங்ககிட்ட வாங்கின பணம் இந்தாங்க, அம்மா கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
என்னம்மா சாந்தி, அதுக்குள்ள என்ன அவசரம்? பணத்தை கொண்டாந்து கொடுத்துப்புட்ட. நீ நல்லா படிச்ச புள்ள, கை நிறைய சம்பளம் வாங்கினவ, வேலையை விட்டுப்புட்டு கிராமத்துக்கு வந்துட்ட. ஆனா எப்படி அதுக்குள்ள பணத்தை சம்பாதிச்ச?
அம்மா, நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து நாமக்கல் ஒண்ணு கோழி வளர்க்குறோமா. அதுல வந்த லாபம் தான் இந்த பணம்.
இந்த காலத்துல கோழி வளர்த்தா நீ பட்டணத்துல வாங்கின சம்பளத்தை விட அதிக லாபம் கிடைக்குமா என்ன?
கண்டிப்பா கிடைக்குமா. இதோ கேளுங்க.
எம். மூர்த்தி, பேராசிரியர், கோழியின அறிவியல் துறை, கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம். தற்பொழுது நாட்டுக்கோழிக்கு இணையாக உற்பத்தி திறன் அதிகம் கொண்ட புதிய கலப்பின கோழி ரகத்தை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய ரக கோழியானது White Leghorn, Rhode Island Red, naked neck மற்றும் கடக்நாத் கோழியிலிருந்து கலப்பின சேர்க்கையின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்டுள்ள புதிய கலப்பின நாமக்கல் கோழி 1 புறக்கடைக்கு ஏற்றதாகும். நாட்டுக்கோழிகளைப் போன்றே இதன் சிறகுகள் பல வண்ணங்களில் இருக்கும். அதிக நோய் எதிர்ப்பு திறன் கொண்டவை. இது 17 வார வயதில் முட்டையிட ஆரம்பித்துவிடும். இதன் முட்டைகள் செந்நிறத்தில் இருக்கும். இந்த கோழிகள் அடை படுக்காது. இதன் இறைச்சி நாட்டுக்கோழியின் இறைச்சியினைப் போன்றே சுவை மிக்கவை. இது மற்ற விலங்குகளுக்கு எளிதில் அகப்படாது. சாதாரண நாட்டுக்கோழியானது ஆண்டு ஒன்றுக்கு 30 முதல் 50 முட்டைகள் வரை இடும். ஆனால் புதிய கலப்பின நாமக்கல் கோழியானது வருடத்திற்கு 160 முதல் 170 முட்டைகள் வரை இடும். எனவே விவசாயிகள் 4 மடங்கு கூடுதல் வருவாய் பெறுகின்றனர். தீவன செலவு போக ஒரு வருடத்திற்கு ஒரு கலப்பின கோழியின் மூலம் ரூபாய் 150 வரை முட்டைகளை விற்பதினால் லாபம் பெறலாம். இது மட்டுமல்லாமல் இறைச்சிக்காகவும் பயன்படுத்தலாம். விவசாயிகள் வருடம் முழுவதிலும் உள்ள எல்லா மாதங்களிலும் சீரான லாபத்தை பெறலாம்.
அட ஏம்மா, ஏசி ரூம்ல குளு குளுன்னு இருந்து கை நிறைய சம்பளம் வாங்குறத விட்டுப்புட்டு இப்படி கிராமத்து வெயில கஷ்டப்படணுமா நீ?
இதுல என்னம்மா இருக்கு? வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு பாடுபட்ட வேலூர் மாவட்டம் மேல் வெங்கடாபுரம் சி பாண்டுரங்கன் அவங்கள போய் பார்த்தேன். அவங்க கோழி வளர்ப்பு சம்பந்தமா சில விவரங்களை சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
எங்களுக்கு வேலூரில் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க சார். அங்கேருந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு 250 குஞ்சு இறக்கி கொடுத்தாங்க. நாமக்கல்லேருந்து எடுத்துன்னு வந்து இறக்குனாங்க. எல்லாருக்கும் தீனி மட்டும் போட்டுக்கணும், கொஞ்சம் இந்த அசோலா கொஞ்சம் கலந்து அதை கூட போட்டு இது பண்ணினே இருப்போம் சார். அதுலேருந்து நாங்கள் அப்படியே வளர்த்துக்கினே வந்தோம். ஒரு 30 வாரம் கழிச்சு சாவலுங்கெல்லாம் கொஞ்சம் விற்றுக்கினே வந்தோம். அதுக்கப்புறம் முட்டை இட்டுக்கினே வந்துச்சு பொட்டைங்க. அதில் ஒரு தினசரி ஒரு 60 முட்டை கிடச்சிக்கினே இருக்குது. அது வரைக்கும் வச்சுன்னு இருக்கோம். மிச்சம் சாவலுங்கெல்லாம் விற்றுட்டோம். திருப்பி இறக்கி இருக்கிறோம். நாமக்கல் ஒன்று கோழிக்கு வந்து அங்கேருந்து வந்து ஊசி போட்டு விட்டாங்கன்னா அதோட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எந்த கோழியும் இறப்பு இல்லை, ஒன்றும் இதுவும் இல்லாமல் நல்லா வளர்த்துது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இறக்குற கோழிங்க முட்டை இட்டுக்கினே இருக்குது. வளர்ச்சி வந்து கொஞ்சம் சரன்னு வளருது, நல்லா இருக்குது சார். நோய்கள் எந்த பிரச்சனையும் இல்லை சார். இது வரைக்கும் வெயிட்டும் நல்லா வருது.
நல்லா முட்டை வந்து தரமாக இருக்குது. முட்டை 7 ரூபான்னு போகுது. எவ்வளோ இருந்தாலும் வாங்கிக்கிறதுக்கு ஆளுங்க ரெடியாக இருக்காங்க. முட்டை நாட்டுக்கோழி முட்டை நாங்கள் ஒரு 6 மாதத்துலேருந்து விற்போம் சார். 1.5 கிலோ வரைக்கும் வருது. சாவலும் 2 கிலோ வரைக்கும் வருது. நம்ம நாட்டுக்கோழி இருக்குங்க இல்லையா, அதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது சார். நம்மக்கிட்ட டிமாண்ட் இருக்குது. நம்மளது வந்து ஒரு சாவல் வந்து ஒரு 350 ரூபாய் ரேஞ்சுக்கு போகுது. எங்களுக்கு அந்த 250 இதில் வந்து ஒரு 20,000 ரூபாய் செலவாச்சு சார். வருமானம் ஒரு 60,000 ரூபாய் வந்துச்சு சார். 40,000 ரூபாய் லாபம் வந்தது.
உன்னை போல படிச்சவங்க எல்லாம் கிராமத்துக்கு வந்து இந்த கோழி வளர்ப்பு தொழிலை செஞ்சா கோட்டீஸ்வரன் ஆயிடலான்னு சொல்ற.
நிச்சயமா இந்த கோழி வளர்ப்பு தொழில இப்ப எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியா இருக்குமா. நான் ஒரு 5-6 பேருக்கு வேலை வேற கொடுக்கறேன். பரபரப்பு இல்லாம அமைதியா அதிக லாபம் சம்பாதிக்கிறேன்.
ஆடுவோமே கும்மி ஆடுவோமே, ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று. ஆடுவோமே கும்மி ஆடுவோமே, ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று.
அண்ணே, என் பையனுக்கு உங்க பொண்ணு குடுக்கறேன்னு சொன்னீங்க, அதான் கேட்டு போலான்னு வந்தேன்னே.
என்ன செல்லம்மா, நான் எத்தனை தடவை உனக்கு சொல்றது? உன் பையனை பெரிய படிப்பு படிக்க வச்ச, கை நிறைய சம்பளம் வாங்கினா, பைலட் வேலை வேற கிடைச்சது. அதையெல்லாம் விட்டுப்புட்டு இப்ப கிராமத்துல வந்து என்ன தொழில் செஞ்சு எப்படி என் பொண்ணை காப்பாத்துவான்?
அண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவன் இல்லன்னு. இப்போ அவன் பால் பண்ண வச்சு கை நிறைய சம்பாதிக்கிறானே.
நானும் தான் கறவை மாடு வச்சிருக்கேன், அவ்வளவு லாபம் கிடைக்கலையே.
அவன் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில கால்நடை ஊட்டச்சத்து இயல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் வி பாலகிருஷ்ணா அவங்கள பார்த்து எல்லா விவரத்தையும் கேட்டுப்புட்டு தானே கறவை மாடை வளர்க்கறான்.
தாதுப்புக்கள் வந்து நம்மளுக்கு நம்மளோட கால்நடைக்கு ரொம்ப இன்றியமையாதவை. இதுக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நம்ம இந்தியா ஃபுல்லாக உள்ள கால்நடைகளுக்கு எந்தெந்த தாதுப்புகள் கொடுக்கணுன்றதை வந்து இந்திய தர கட்டுப்பாட்டு மையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 தாது உப்புக்கள் சேர்க்கணும்னு அறிவுறுத்திருக்காங்க. ஆனால் இதை வந்து நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த 12 தாது உப்புக்களும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாடுகளுக்கு தேவையா, இல்லை அதில் ஏதாவது தேவையில்லாதவற்றை அகற்ற முடியுமான்றதுக்கோசம் ஒரு பெரிய ஆராய்ச்சி மேற்கொண்டோம். இதில் விவசாயிகளோட பங்கு என்னென்னா, அவங்க அந்தந்த ஊரில் இருக்க மண்ணும் புல்களையும் சாம்பிள் எடுத்து வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. கால்நடை மருத்துவர்கள் வந்து அங்கே இருக்க மாடுகள்லேருந்து ரத்தத்தை எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 10,000 மாதிரிகளை நாங்கள் பரிசோதனை பண்ணதில் இந்த 12 தாது உப்புகளும் எல்லா இடத்துக்கும் தேவையில்லை என்பதை நிர்ணயித்தோம். எந்தெந்த தாது உப்புகள் குறைவாக இருக்கணும் அதையெல்லாம் சேர்ந்து ஒரு கலவை பண்ணோம். இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து 4 கலவைகள் தேவைப்பட்டது. இந்த கலவையின் பேர் தான் வந்து தான் ஒத்து ஸ்மார்ட் மினரல் மிக்சர்னு சொல்லுவோம். இது எதுக்காக இதை பண்ணோம்னாக்கா, இது மாதிரி நம்ம தேவையில்லாத தாது உப்புக்களை நீக்கி தேவையுள்ள தாது உப்புகளை மட்டும் மாடுகளுக்கு கொடுக்கும்போது இந்த செலவு வந்து ரொம்ப குறைவு தான்.
வட்டாரத்துக்கு ஏத்த மாதிரி கெட்டிக்கார தாது உப்பு திட்டம் போட்டு தானு வாசம் தீர்க்கமாக செஞ்சதுதான். ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
இத மாதிரி தாது உப்பு கலவையை பயன்படுத்தி விவசாயிங்க யாரும் பாலை அதிகமா கறந்துட்டு வராங்களா?
இவங்க தான் காஞ்சிபுரம் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் இ எட்டியப்பவங்க. இவங்க கிட்ட அனுபவத்தை கேட்கலாமே.
அப்பா காலத்துலேருந்தே விவசாயம் தான் எங்களுது. எப்பயுமே மாடு எங்ககிட்ட கறவல் மாடு இருக்குது, இப்போவும் கறந்துன்னு இருக்கோம். இப்போ 10 மாடில் 6 மாடு கறக்குது, மீதி மாடு சனியாக இருக்குது. ஏற்கனவே சாதாரணமாக புல்லு, தவிடு, பொட்டு புண்ணாக்குன்னு போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த தாது உப்பும் அந்த டானிக் ஏதாவது நம்ம கிரானைட்டுன்ற இதுவும் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதை வாங்கி போட்ட பிற்பாடு மாடு நல்லா தெளிவாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து கறவல் நல்லா நீடித்து கறக்குது. மாடு வந்து சில மாடுங்க வந்து எங்கள் மாடு மூச்சு வாங்க வெயில் நல்லா இது பண்ணாது. இதை போட்ட பிற்பாடு அந்த மூச்சு வாங்குறது சுத்தமாக கிடையாது. ஃபேட் ரேட்டுன்னு பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து அதுக்கு முன்னே 25, 26 பாயிண்ட்டு தான். இப்போ இது போட்ட பிற்பாடு 29, 30 பாயிண்ட் வருது. ஒரு மாடு வந்து சர்வசாதாரணமாக இருக்கும்போது என்கிட்ட 2 லிட்டரு கறக்கும், 2.5 கறக்கும். இது ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் இப்போ எக்ஸ்ட்ரா கூடுது. ஏற்கனவே நான் மாடெலாம் வந்து கறந்து கறவல் முடிகிற ஸ்டேஜுக்கு தான் சினைக்கு வரும். இப்போ டானிக்கு போடுறதுனால அது 3வது மாதம் 4வது மாதம் சினைக்கு வருது. 6, 7 மாதம் வரைக்கும் செனை மேலேயே பால் கறக்குது. மாடு கண்ணுக்குட்டிலாம் மாடு ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கு. இது விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதாவது ஒரு பாக்கெட் வந்து 50 பைசா. நாம் ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறது 1 ரூபா தான். ஒரு நாளைக்கு 100 ரூபா 120 ரூபா லாபம் தான். இது வெண்மை புரட்சிக்கு கொண்டு போனோம்.
ஏ ஸ்மார்ட் மினரல் மிக்சரை தான் கேட்டு வாங்கி போட்டு பார். மடமடனு செனைக்கு வந்து மளமளனு செனையாகும்.
உன் பையன் புதிய கண்டுபிடிப்புகளை பால் பண்ணையில கடைபிடிச்சிட்டு வர்றதுனால அதிக லாபம் எடுத்துட்டு வரானோ? பரவாயில்லையம்மா.
ஆமா, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? அதனாலதான் தைரியமா உங்ககிட்ட பொண்ணு கேட்க வந்தேன்.
செல்லம்மா, என் பெரிய பொண்ண கை நிறைய சம்பளம் வாங்குறானேன்னு பட்டணத்துல கொடுத்த. இப்ப அவ படுற கஷ்டத்தை கேட்கவே முடியல. ரெண்டாவது பொண்ணும் அப்படி கஷ்டப்படக்கூடாதுல்ல. அதனால பெரிய படிப்பு படிச்சு கிராமத்திலேயே கை நிறைய சம்பாதிக்கிற உன் பையனுக்கு என் ரெண்டாவது பொண்ணை கொடுக்கறதா முடிவே பண்ணிட்டமா.
அப்போ வர்ற தையில ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை வச்சிடலாம்.
புதிய ஆராய்ச்சிகளை கடைபிடித்து வெற்றிகரமாக பால் பண்ணை நடத்தி வரும் இளைஞர்தான் திருவண்ணாமலை மாவட்டம் தேசூர்பாளையம் ஸ்டாலின் பாண்டியன் அவர்கள்.
நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து 24 ஏக்கரா வச்சு நாங்கள் பண்ண நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் 6 ஏக்கரா மட்டும் புல் ரகங்கள் போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஆரம்பித்து இப்போ ஒரு 1.25 வருஷம் ஆகுது. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சோம். கண்டிப்பாக முயற்சி இது வந்து ரொம்ப ரொம்ப லாபகரமான தொழில். எல்லா தொழிலோடையும் இதில் வந்து 54% ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது நமக்கு. கரெக்டாக சரியாக பண்ணோம்னா எல்லோரும் இதில் வந்து முயற்சி அடைஞ்சால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் வந்து ஹெச்எஃப் எல்லாமே கிராஸ் பிரீட் தான் வச்சுருக்கோம், கலப்பின மாடுகள். அதில் வந்து ஹெச்எஃப் கிராஸ் பிரீடும் ஜெர்சி கிராஸ் பிரீடும் வச்சுருக்கோம் இப்போதைக்கு. அது ஒரு 25 மாடுலேருந்து 30 மாடு வரைக்கும் இருக்குது. கண்ணுக்குட்டி ஒரு 15 இருக்குது. பண்ணை வந்து இப்போ இஸ்ரேலி ஸ்டைல் சொல்லுவாங்க, லூஸ் ஹவுசிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
அந்த வடிவமைப்பில் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சு நாங்கள் பண்ணி கேப் போட்டு நம்மளை நல்ல காத்தோட்டம் உள்ள நீட்டாக பண்ணியிருக்கிறோம். இப்போ 14 மாடு கறவையில் இருக்கிறனால காலைல ஒரு 80 லிட்டர், சாயந்தரம் ஒரு 74 லிட்டர் அது மாதிரி கிடைக்கிது. இப்போ வருமானம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு 3000 ரூபா நிற்கிதுங்க மாதத்துக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் போகும்போது இன்னும் டபுள் மடங்கு ஆகும் அது. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பால் தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், அசோலா, இது மாதிரி பஞ்சகாவியம் இதெல்லாம் தயாரிக்க ஆரம்பித்து நம்ம விற்க ஆரம்பித்தோம்னா இதோட சிறந்த தொழில் வேறு எதுவுமே இல்லைங்க. காசு பணமும் கிடைக்கும், உங்களுக்கு நிம்மதியும் கிடைக்கும், நீங்களும் சொந்த முதலையில இருக்கலாம், நாட்டும் உயர்த்தலாம், நீங்களும் உயரலாம், மண்ணும் உயரும், மண் உயர்ந்தால் நாமளும் உயரலாம்.
நாடெல்லாம் நாமெல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே, ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், மாடு.
இளைஞர்களே, கால்நடை வளர்ப்பில் புதிய ஆராய்ச்சிகளையும் நவீன கண்டுபிடிப்புகளையும் கடைபிடித்து புதிய தொழில்மயம் காண வாருங்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்டது THOZHIL MAYAMAGUM KAALNADAI VALARPPU சித்திரம். அமைப்பு ராகவ ராஜகோபால், எஸ் முருகேசன்.